இப்போ நான் வந்து பொங்கலுக்கு இந்த தொட்டுக்கிறதுக்காக ஒரு பொங்கல் ஒரு சாம்பார் ஒன்று வைக்க போகிறேன். அதுக்கு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டு இருக்கோம். எண்ணெயை விட்டுக்கிறேன். இந்த காயெல்லாம் வதக்கிறதுக்காக நான் எண்ணெயை விட்டுக்கிறேன். காய் இல்லாமலேயும் பண்ணலாம், காய் போட்டும் பண்ணலாம். நான் இதுக்கு வந்து பச்சை மிளகாயை நல்லா கீறி இது ரெண்டாக பிளந்து கீறி வச்சுட்டுருக்கேன். இந்த இதுக்கு வந்து பரங்கிக்காய் படலாம், உருளைக்கிழங்கு படலாம், முருங்கைக்காய் இருந்தால் படலாம், பீன்ஸு, கேரட் இந்தமாரி காய்கள்லாம் இதுக்கு நல்லா இருக்கும். இந்த சாம்பாருக்கு, டிஃபன் சாம்பார், பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு, அரிசி உப்புமாக்கு தொட்டுக்கிறதுக்கு இது பண்ணலாம். கொத்து பண்ணலாம், கத்திரிக்காய் பண்ணலாம், கத்திரிக்காய் கொத்து பண்ணலாம், வெங்காய கொத்து பண்ணலாம். பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு பண்ணுறவா பண்ணுங்கோ, விரதங்கிறவ வெங்காயம் போடாமல் பண்ணுங்கோ. வெங்காயம் போட்டால் சாமிக்கு நிவேத்தியம் பண்ண வேண்டாம், வெங்காயம் போடலைன்னா நிவேத்தியம் பண்ணலாம். இருந்தாலும் பொங்கலை நிவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். நான் அதை இது பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிறேன். நான் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்க போகிறேன். இப்போ தக்காளி, வெங்காயம், தக்காளி. இப்போ இதுக்கு நான் பரங்கிக்காய் மட்டும் போடுறேன், வேறு எந்த காய்கறியும் நான் போடலை. இப்போ இது வதங்கிறது. இதுக்கு தேவையான இந்த காய்க்கும் இந்த சாம்பாருக்கும் தேவையான உப்பை இந்த ஸ்டேஜிலேயே போட்டுடலாம். காயோட இப்படி போட்டாலே உப்பு இதில் பிடிச்சிடும். இது நல்லா ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு அரை வதங்கு வதங்கினா போதும். ஏன் அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து இதை வந்து வதக்கிட்டு இதில் பருப்பில் கொட்டி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜ்லேயே நான் போட்டு வந்துடுறேன். இது பருப்போடு வதக்கிட்டு இது பருப்போடு சேர்ந்து கொதிக்கும்போது இந்த கருவேப்பிலை இருக்கிற சத்தும் அதில் இறங்கிடும். ஒரு அரை வதங்க வதங்கணும். இப்போ வந்து மஞ்சள் பொடி போடலாம். நான் இதுக்கு அரைச்சி விட்ட பொடி போடலை. இன்றைக்கி போடாமல் சாதாரணமாக சாம்பார் பொடி போட்டு வைக்கிற இதுதான் வைக்க போகிறேன். சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். அதனால இதுக்கு இந்த பொடியே போதும்.
இது நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக ஜலம் விட்டுருக்கோம், ஓரளவுக்கு வதங்கட்டுங்கிறதுக்காக. இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு ஜலம் விட்டுக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். இது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய இந்த சாம்பாருக்கு இது கொதிச்சுட்டுருக்கு. இப்போ இதில் எல்லாம் பொடி வாசனை பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. அரை வதங்கு வதங்கி ஒரு கால் பங்கு வெந்து விட்டு இப்போ நம்ம வந்து முன்னாடியே நல்ல முக்கால் பங்குக்கு நம்ம முக்கால் அழாக்குக்கு பயத்தம்பருப்பை நல்லா 1 hour ஊற வச்சுட்டு களைஞ்சி ஊற வச்சு கொஞ்சம் மஞ்சப்பொடியும் நல்லெண்ணையும் விட்டு வேக வச்சு வச்சுட்டுருக்கோம். இப்போ இதை தூக்கி இதில் நம்ம கொட்ட போகிறோம். இதை சாம்பாருக்காக நம்ம இதில் ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிறோம். இது ஆப்ஷன் தான், அவ விருப்பம். வெல்லமும் போட்டுக்கலாம், சர்க்கரையும் போட்டுக்கலாம். இல்லை அப்படிங்கிறவ நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ ஏதோ ஒரு ஸ்வீட்னஸ் வேணும் அப்படிங்கிறவ போட்டுக்கலாம். எப்போவுமே இந்த டிஃபன் சாம்பார், பொங்கல் சாம்பார், கொத்து இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெல்லம் போடுறது தான் வழக்கம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வெந்த பருப்போட இதை தூக்கி கொட்டுறோம். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கிறோம். நமக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை வந்து இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு லைட்டாக ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் மூடி போடணும். நமக்கு வேணுங்கிற திக்னஸில் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ பொட்டி ஜலம் விட்டுக்கிறேன். அதில் ஒரு அரை டம்ளருக்கு நான் இப்போவே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு விட்றேன். அப்புறமா கொஞ்சம் போடலாம். இப்போ கொதிக்கும் போதே போட்டால் கொஞ்சம் வாசனை வந்து இதில் இறங்கின்னு இருக்கும்.
இது வந்து இந்த மாரியும் பண்ணலாம், குயிக் சாம்பார் இந்த மாரியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த சாமான்லாம் வறுத்து அரைச்சி போட்டு தேங்காயும் சேர்த்து அரைச்சி பண்ணலாம். தேங்காய் சேர்க்காம மற்ற சாமான்களை அரைச்சி விட்டும் பண்ணலாம். கல்யாண கொசுன்ட்டு அந்த மாரி பண்ணலாம். ஒன்றுமே இல்லாத பருப்பே இல்லாமல் கூட கத்திரிக்காய் கொத்து, வெங்காய கொத்துன்ட்டு அந்த மாரி பண்ணி இதுக்கு தொட்டுண்டு சாப்பிடலாம். அரிசி உப்புமா, நொய் உப்புமா, வெண்பொங்கல் இந்த மாரி எல்லாத்துக்குமே வந்து இட்லி அது எல்லாத்துக்கும் இந்த மாரி பண்ணலாம். சில சாம்பார் வந்து மசாலா சாமான்கள்லாம் வச்சு வறுத்து அரைச்சி விட்டும் போடலாம். அது ஒரு ஒன் ஆஃப் the method இருக்குது. நம்ம வந்து இனிமேல் வர்றவங்க type sambar, type 1, type 2 அதுமாரி ஒரு டைட்டில் கொடுத்து அதுமாரி போடலாம். போட்டோம்னாக்கா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இதே உங்களுக்கும் தெரிஞ்ச ரெசிபிஸ் எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க, அதையும் நான் செஞ்சு பார்க்குறேன். நான் செஞ்ச மெத்தட் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வெறும் பயத்தம்பருப்பு மட்டும்தான் போட்டு வேக விடணுமா அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. ஈக்குவல் போர்ஷனில் பயத்தம்பருப்பு, துவரம்பருப்பு அந்த மாதிரியும் போடலாம். இல்லை வெறும் பயத்தம்பருப்பு இல்லாமல் துவரம்பருப்பு மட்டுமே போட்டு பண்ணலாம். இல்லை துவரம்பருப்பு முக்கால் பங்கு, பயத்தம்பருப்பு கால் பங்கு, இல்லைன்னா பயத்தம்பருப்பு முக்கால் பங்கு, துவரம்பருப்பு கால் பங்குன்ட்டு அந்த மாதிரி மெஷர்மெண்ட்லேயும் பண்ணலாம். மைசூர் டால் இருந்தாக்கா மசூர் டால்ன்ட்டு அந்தமாரி அதுலேயும் போட்டு பண்ணலாம். அது ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டேஸ்ட்டு கொடுக்கும். நான் அந்த சாம்பாரை வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தாளித்து கொட்டிடுவேன். சில பேர் வந்து முன்னாடி தாளிச்சுண்டு கூட அது ஒரு ஒன் ஆஃப் the method தான் பண்ணலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடியே தாளித்து கொட்டி எல்லாத்தையும் வதக்கிண்டு எல்லாத்தையும் தாளிப்பெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கறிகாயம் என்ன உண்டோ அது எல்லாத்தையும் வதக்கி அதுக்கப்புறமா அந்தமாரி இதேமாரி பருப்பை வேக வச்சு கொட்டி பண்ணலாம். இல்லைன்னா எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா பருப்பை போட்டு நல்லா குழம்பா வேக விட்டு அந்தமாரியும் பண்ணலாம். டேஸ்ட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ வந்து நல்லா கொதி வந்துடுத்து, சைடு கொதியெல்லாம் வந்துடுத்து. நான் இப்போ வந்து குக்கரை மூட போகிறேன். மூடி ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டுட்டு இறக்கி ஆவி அடங்கினோன்னா இறக்கிட்டு இதுக்கு தாளித்து கொட்டணும். இது பார்ப்போம், 2 விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பொங்கலுக்காக பொங்கல், இட்லி, கொத்து, அரிசி உப்புமா இதுக்காக இந்த சாம்பார் வீட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணினது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வந்திருக்கா என்னன்ட்டு. நல்ல வாசனையோட நல்லா கம கமன்னு ரொம்ப நல்லா இருக்குது. இது இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இதை விட திக்காக வேணுங்கிறவா கொஞ்சம் கடல மாவோ அரிசி மாவோ கரைச்சி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம்.
நான் இப்போ இதுக்கு கொத்தமல்லி போடுறேன். தேவையான அளவு கொத்தமல்லியை போட்டேன். கொத்தமல்லி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு லிமிட்டு தான் இருக்கும், நல்லா இருக்குங்கிறதுக்காக நிறைய எல்லாம் போட முடியாது. அதுக்கு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். தேவையான அளவு, நம்ம இதுக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கிறோம். இதுக்கு கருவேப்பிலை, மிளகா வத்தல் இதெல்லாம் போடல. நான் மிளகா வத்தல்லாம் போடல, இருக்கிற காரம் போதும்ட்டு. இது கொஞ்சம் மைல்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கருவேப்பிலை போட்டுருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்சு, கடுகு பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலையும் இதில் தாளித்து கொட்டணும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் கருவேப்பிலை போட்டாச்சு இதில். இப்போ கடுகும் கருவேப்பிலையும் போட்டாச்சு இதில். அவ்வளோதான், நம்மளுடைய சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.